தலைவா நிறுத்து, வண்டி நிறுத்து தலைவா, நிறுத்து
என்னாச்சு என்னாச்சு?
தலைவா.
ஏன் இப்படி இறக்கி இறக்கி ஓடி வர?
வையாபுரி சாவல தலைவா.
வையாபுரி சாகலையா? ஏன்னா உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சா? அவன் செத்த சமயத்தை நீ தானே சொன்ன, அவன் போய் ஊரே கூடி அடக்கம் பண்ணியாச்சு. என்ன பேசுற நீ?
அதெல்லாம் சொன்ன தலைவா, அவன் சாவல தலைவா. இப்பதான் பார்த்தேன், ரெண்டு கல்யாணம் பார்த்தேன் தலைவா, உசுரோட தான் இருக்கிறான்.
எங்க பார்த்த?
இப்பதான் சூப்பர் மார்க்கெட் பக்கத்துல பார்த்தேன் தலைவா.
எப்ப பார்த்த?
இப்பதான் பார்த்தேன் தலைவா. வா தலைவா, போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
என்ன பேசிட்டு இருக்க நீ? செத்து போனவன் எப்படி பார்க்க முடியும்? நீ பாட்டு சொல்லிட்டு இருக்க. நீ அவன்கிட்ட பேசினியா?
பேச போனா அதுக்குள்ள எஸ்கேப் ஆயிட்டான் தலைவா. ஒரு போன் மாத்திரம் இருந்தா அப்படியே போட்டோ பிடிச்சிருப்பேன் தலைவா. ஒரு நேரம் போய் பாத்துலாம் தலைவா. வா தலைவா.
நீ பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்க. உன்னோட நான் அலைய முடியாது. எனக்கு ஆபீஸ் வேலை இருக்கு, நான் போறேன்.
தலைவா நான் சொல்றதை கேளு தலைவா. நான் பார்த்தேன்ற நீ இல்லன்ற. என் தலைவன் உன்னை எவ்வளவு செஞ்சிருக்கான். ஒருவேளை நான் பார்த்து உண்மையா இருந்தா தயவு செய்து எனக்கா ஒரு 5 நிமிஷம் வா தலைவா, போய் பார்த்துட்டு போயிடலாம். நம்ம தலைவன் தலைவா உனக்கா எவ்வளவு செஞ்சிருக்காரு அவரு.
நான் சொல்றது கேளுப்பா.
வா தலைவா, ஒரு 5 நிமிஷம் போற வழிதானே தலைவா, பார்த்துட்டு போயிடலாம். வா தலைவா.
சரி உட்காருப்பா, பாப்போம் வா.
Thanks தலைவா. இப்படிதான் போன மாதிரி இருந்துச்சு, எங்க போயிட்டான் சார்?
என்னப்பா
இந்த 17B 2001 புடிச்சேன் சார்.
நீ ரொம்ப வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க டயத்தை. எனக்கு ஆபீஸ் நிறைய வேலை இருக்கு.
புடிச்சேன் சார், இந்த பாருங்க மாட்டினா அந்த ஆளு எஸ்கே பாரா.
சரி வா. எதுக்கு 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 இப்ப இங்க நிறுத்தின?
இந்த தெரு தான் சார் சொன்னா.
எந்த தெரு? தெரு தெருவா நீ அலைவே, உனக்கு வேற வேலை இல்ல. எனக்கு 1000 வேலை இருக்கு.
சார் சார் இருங்க சார். சார் 17 நம்பர் சார், இருங்க சார், நான் போய் கூட்டு வந்துடுறேன். இருங்க சார்,
இது பாரு, 5 நிமிஷம் பாப்பேன். நீ வரலன்னா போயிட்டே இருப்பேன்.
இல்ல வந்துடுறேன் சார், இருங்க சார், போயிட்டாதீங்க சார். எங்க போயிருப்பான் அவன்?
சீக்கிரம் போ. Useless fellow. Oh God, வையாபுரியா தான் என்ன சாகலையா? கார் விபத்துல இறந்து போனதா ஊரே சொல்லிட்டு இருக்க. ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு ஒரு அடையாளத்தையும் காணோம். What's happening?
எதுக்குங்க கூட்டிட்டு போறீங்க?
பாருங்க சார், நான் சொல்ல
என்ன சார் இது? என்ன பார்க்கணும்னு நீங்க சொன்னீங்களா?
வண்டியில இருங்க.
நில்லுங்க சார், எதுக்கா என்ன கூப்பிடுறீங்க? நீங்க யாரு?
நீங்க யாரா? என்ன பார்த்து யாருங்கிற, சார பார்த்து யாருங்கிற? உனக்கு மூளையில கெட்டு போச்சா?
என்னென்னமோ சொல்றீங்க, ஒண்ணுமே புரியல எனக்கு.
சார் இப்படி எப்படி கேட்டா ஒத்துக்க மாட்டேன் சார்.
வாங்க, காருக்குள்ள உட்காருங்க, உட்கார்ந்து பேசுவோம்.
ஆமா, வண்டியில ஏறு.
வாங்க வாங்க.
இருங்க, தள்ளாதீங்க. என்ன கடத்தல இல்ல, நானும் அவ்வளவு பெரிய பணக்காரன் இல்ல சார்.
என்னாச்சு வையாபுரி, எப்படி பொழைச்சீங்க?
என்னது எப்படி பொழைச்சிங்களா? என்னங்க இது? நான் வையாபுரி இல்லைங்க, நல்ல தம்பிங்க.
என்னோட விளையாடாதீங்க. நாம ரெண்டு பேரும் எவ்வளவு நெருக்கமா பழகி இருக்கிறோம். உங்களை எனக்கு தெரியாதா? சொல்லுங்க, என்னாச்சு?
உங்களை எனக்கு தெரியவே தெரியாதுங்க. எத்தனை தடவை சொல்றது நானு? நான் வையாபுரி இல்லைங்க, நல்ல தம்பி.
என் பொறுமையை சோதிக்கிறீங்க நீங்க.
என்னங்க பொறுமை சோதிக்கிறதுக்கு என்ன இருக்கு? வண்டி நிறுத்த சொல்லுங்க, நான் பாட்டுக்கு இறங்கி போயிட்டே இருக்கிறாமா. தயவு செஞ்சு நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. பெரிய மனுஷனா இருக்கிறீங்க, டை பெல்ட் எல்லாம் கட்டிருக்கிறீங்க.
நீங்க அச்சஸ்ல அவர் மாதிரியே இருக்கிறீங்க. அதனாலதான் உங்களை வையாபுரின்னு நினைச்சிட்டேன். சாரி.
ஒரு உண்மை சொல்லிடுறேங்க.
ஹமாம் சோப் வழங்கும் சோவின் எங்கே பிராமணன்.
ஒரு உண்மை சொல்லிடுறேங்க. வையாபுரி நானும் ட்வின்ஸ், ரத்த குழந்தைங்க. என் பேரு நல்ல தம்பிங்க. வள்ளியூர் கிராமம், நாகர்கோயில் பக்கத்துல அந்த கிராமம் இருக்குது. அவன் மெட்ராஸுக்கு வந்து அரசியல குதிச்சு பெரிய ஆள் ஆயிட்டான். ஆனா அவனோட கதையை கடவுள் சீக்கிரம் முடிச்சிட்டாரு. ஓரமாவே முடிச்சிட்டாருன்னு கேள்விப்பட்டேன் நான். நான் ஊர்ல விவசாயம் தாங்க பாத்துக்கிட்டு இருந்தேன். நாட்டுல நல்லவங்க பெருகி வானம் பார்த்து போச்சுங்க பூமியெல்லாம். ஒண்ணும் மழையெல்லாம் பெய்யலைங்கிறதுக்காக சரி இங்க பொழைக்கலான்ட்டு புறப்பட்டு வந்திருக்கேன் நான்.
வையாபுரி என்னோட அவ்வளவு நெருக்கமா பழகினாரு. இந்த மாதிரி ஒரு ட்வின் பிரதர் இருக்கிறதா சொல்லவே இல்லையே.
எனக்கு அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே ஆகாது, பேசிக்க மாட்டோம். வர்றது போறதுன்னு எந்த போக்குவரத்தும் எங்களுக்குள்ள கிடையாதுங்க.
அப்படியா அது? ஆமா, நீங்க எங்க தங்கி இருக்கிறீங்க?
சின்னதா ஒரு ரூம் எடுத்து தங்கிட்டு இருக்கேன் நானு. ஏன் என் பொழப்பு இனிமே மெட்ராஸ் தான் ஓட போகுதுன்னு வச்சுங்களேன். என்ன தொழில் செய்யறதை நான் என்ன முடிவு பண்ணல. எது கிடைக்குதோ அதை செய்ய வேண்டியதுதான்.
நல்ல தம்பி, எங்க ஊருக்கு புதுசு. வையாபுரி எனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கார்.
அவன் அரசியல்வாதி, உங்க மாதிரி பணக்காரங்களுக்கு உதவிதான் செய்வான். ஏழை பாளைங்களுக்கு அவன் என்னங்க செஞ்சான் அதை சொல்லுங்க.
விடுங்க பாவம், போனவரை பத்தி என்ன பேச்சு. அதனால என்ன ஹெல்ப் வேணும்னாலும் தயங்காம கேளுங்க, செய்யறேன்.
ஐயோ, எனக்கு உதவியெல்லாம் நீங்க எதுவும் செய்ய வேண்டாங்கய்யா. நீங்க எங்க நேர்த்துனீங்களோ அங்கேயே இறக்கி விட்டுருங்க. அது என்னமோ அசோக் நகர் அந்த இடத்த சொல்றாங்க, நீங்க அங்கேயே இறக்கி விட்டுருங்க.
யோ சார் சொன்னா வையாபுரி தலைவர் மறுபேச்சு பேச மாட்டாரு. இந்த மறுப்பு சொல்ற சரின்னு சொல்லியா?
இத பாருங்க, நீங்க அந்த மாதிரி இடத்தெல்லாம் தங்க வேணாம். எனக்கு சொந்தமான பிளாட் என் வீட்டு பக்கத்துல இருக்கு, அங்க வந்து தங்கிருங்க.
மறுக்காதீங்க ப்ளீஸ். எனக்காக. வையாபுரி அவ்வளவு நெருக்கமா பழகினார். அவரோட ட்வின் பிரதருக்கு இது கூட செய்யலைன்னா என் மனசு கேட்காது. எனக்காக ஒத்துக்குங்க.
வையாபுரி உங்க மாதிரி இவ்வளவு நல்ல மனுஷங்க உறவெல்லாம் சம்பாதிச்சு வச்சிருக்கானே, ஆச்சரியமா இருக்குதுங்களே.
சிங்காரம் நீ சார் ஒரு ஆட்டோல ஏத்திக்கிட்டு இந்த பிளாட்டு கூட்டிட்டு போ.
ஐயா,
நான் வீட்டுக்கு போன் பண்ணி சொல்லிடுறேன். போங்கய்யா.
சரிங்க, நீங்க சொல்றபடியே நான் செய்யறேன்.
இங்கே ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு அவர் கூட்டிட்டு போப்பா.
சரி சார். சரி சார்.
நான் போன் பண்ணிக்கிறேன்.
ஆ
போயிட்டு வாங்க இவரோட. போங்க.
சரிங்க.
வாங்கப்பா. வா வா.
ஏன்னா சிங்காரம் வையாபுரி மாதிரி ஒருத்தர் அழைச்சின்னு வந்து ஹால்ல உட்கார வச்சிருக்கானா?
என்ன வசு?
யாருன்னா அவர்? எனக்கு ஒண்ணுமே புரியல.
வந்திருக்கிறது வையாபுரி இல்ல, அவன் தம்பி. நல்ல தம்பி.
நல்ல தம்பியா? என்னன்னா குழப்பறே.
நானும் முதல்ல குழம்பிட்டேன். சயாமீஸ் ட்வின்ஸ்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி வள்ளியூர் ட்வின்ஸ்.
நீங்க செத்து போயிட்டதா சொன்னாலே, நீங்க இன்னும் சாகலையா?
ஐயோ,
மாமி, அது எப்படியா கேக்குறது? இவர் யார் தெரியுமா உனக்கு?
அச்சா வையாபுரி மாதிரியே இருக்காருனா?
நம்ம பக்கத்து பிளாட்ல தங்கிட்டோம். நான் தான் அனுப்பிச்சேன். ஏற்பாடு பண்ணி கொடு, டெம்பரரியா தான்.
ஏன்னா உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? இத்தனை நாள் அங்க பாகவதர் குடி வச்சு ஒரு கூத்தடிச்சே, அடுத்து இப்ப இவரா? அந்த மனுஷன் ஒரு வழியா இடத்த காலி பண்ணாரே, வாடகை வருமேன்னு கொஞ்சம் சந்தோஷப்பட்டேன். அது பொறுக்கலையா உங்களுக்கு? எதுக்குன்னா இப்படி இழுத்து போட்டுக்கிறேள்? உங்களுக்கு இப்ப இருக்கிற கஷ்டம் போறாதா?
அடடா வசு, வாடகை வாங்கித்தான் நம்ம பணக்கார ஆளாகணுமா? என்ன பேசிட்டு இருக்க? வையாபுரியோட பிரதர்மா. I can't forget the old times இல்லையா? இந்த வையாபுரி எனக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கார். அதோட கிராட்டிடியூட் தான். Accept it.
உங்க ஐடியாஸ் எல்லாம் ஈஸியா இருக்குண்ணா. அவர் என்ன சும்மாவா செஞ்சார்? நீங்க காசை தூக்கி விட்டெறிஞ்சேள், அதுக்காக செஞ்சார். சேவையா பண்ணினார்?
அவன் கூலிக்கு வேலை செஞ்ச மாதிரி நீ பேசுற. நான் அப்படி நினைக்கலமா. It's beyond மணி. இது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்மா. அதெல்லாம் அவன் போயிட்டாங்கிறதுக்காக அதை மறந்துட்டாக்க மத்த ஆளுக்கு எனக்கு என்ன வித்தியாசம் சொல்லு? Let's not argue about it, okay?
இல்லனா
Vaiyapuri has always a place in my heart. உன் தம்பி ஏதோ கஷ்டத்தில் இருக்கான். I want to help him. சாவியை கொடுத்து அனுப்பு.
இவர் திருந்தவே மாட்டார். ஊருக்கு உபகாரம் பண்றேன்னு இவர் உபத்திரவம் தேடிப்பார்.
ஓ சிங்காரம், ஐயா போன்ல எல்லா விவரத்தையும் சொன்னார்.
அம்மா. சரிம்மா.
அப்படியே அச்சா வையாபுரி மாதிரியே இருக்கேளே. கார் விபத்துல வையாபுரி இறந்துட்டதா எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு வையாபுரி வேற பெயர்ல வந்த மாதிரி இருக்கு.
அந்த மாதிரி ஏதாவது சிக்கல்ல நான் மாட்டிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, பயந்துட்டாருமா. அம்மா சும்மா சொன்னாங்க.
விளையாட்டு கூட அப்படி சொல்லாதீங்கம்மா.
சரி போ, பிளாட்டு கூட்டின்னு போ.
வர்றேம்மா.
வாங்கோ.
லக்குதாயா, இதான் உன் வீடு. எப்படி இது பார்.
ஊடெல்லாம் சரி, என்னோட பழைய ரூம்ல அந்த பொட்டி படுக்கலாம்
எல்லாத்தையும் எடுத்து வந்து சேர்க்கிறேன். அப்புறம் என்ன
2 மாசமா வாடகை பாக்கி.
இது வேறயா? இது அம்மாட்ட கேட்டு வாங்கி தரேன். அப்புறம் என்ன?
என்ன புண்ணியம் பண்ணணும் தெரியல, என்னென்னமோ நடக்குது. ஆனா ஒரு விஷயத்தை நினைச்சாதான் பகிருங்குது.
என்னது?
வையாபுரி செத்துட்டுதா பப்ளிசிட்டி பண்ணிட்டு வையாபுரிய வேறொரு பேர்ல வந்துட்டுதான் அந்த அம்மா சொன்னாங்கல்ல.
சரி அத்தை விடு.
எந்த போலீஸ்காரனாவது என்ன பார்த்தா சந்தேகம் வராதா? அப்புறம் அப்பாவி நல்ல தம்பிய உள்ள தள்ளி சாத்து சாத்துன்னு சாத்தி போட மாட்டாங்களா?
அட ஏண்டா ஆண்டவா ரெண்டு பேரும் ஒரே உருவத்துல படைச்ச?
படைச்சவங்க 2 பேர்ல ஒருத்தனை அநியாயமா ஏண்டா சாகடிச்ச?
அட இன்னொருத்தர் எதுக்குடா இதே ஊர்ல வந்து சேர்த்த?
கொண்டு வந்தாலும் பரவாயில்ல, அந்த அம்மாவுக்கு வையாபுரி தான் திரும்பி வந்துட்டாங்கிற சந்தேகத்தை ஏண்டா கிளப்பி விட்ட?
யோ, எனக்கே அந்த சந்தேகம் இருக்கு. மா மா மா, அவரை பிளாட்ல குடி வச்சுட்டேன்.
வையாபுரி போனது உனக்கு ஒரு கை உடைஞ்சு போன மாதிரி இருக்குமே.
அம்மாமா, ரொம்ப வருஷமா அவர்கிட்ட வலது கையா இருந்துட்டேன். அவர் போன பிறகு கை உடஞ்ச மாதிரி தான் இருக்குது.
இப்ப நீ எங்க இருக்க, என்ன பண்ற?
பழைய தொழிலெல்லாம் விட்டாமா, சும்மா தாங்கிறேன்.
திருந்திட்டியா?
இல்ல மாறிட்டேன்.
நல்ல வழியில போறவாளுக்கே கஷ்டங்கள்லாம் வருது, இந்த குறுக்கு வழியில எல்லாம் போனா கேட்கணுமா?
மா, நீங்க தப்பா நினைக்கட்டா நான் ஒண்ணு கேட்கலாமா உங்ககிட்ட?
என்ன வேலை கொடுன்னு கேட்க போறியா?
ஆமா, வீட்டுல உங்க வீட்டுல ஒரு நாயா இருந்துட்டு போறேம்மா.
உன்னை பத்தி எனக்கு தெரியாத சிங்காரம். ஐயா வரட்டும், பேசி பாக்குறேன்.
சரிம்மா.
கிளம்பு. வச்சிரு, மாமி வந்து எடுத்துப்பா, வச்சிரு.
உள்ள கொண்டு சரி வரேன்.
கிளம்பு. மாமி, இதெல்லாம் கிளீன் பண்ணுங்க.
மாமி, எங்க இந்த பக்கம்?
அனுமன் ஜெயந்தி, அதான் அயோத்தி மண்டபத்துக்கு வந்தேன்.
அப்படியா? இவ்வளவு தூரம் வந்தேளோன்னு ஆத்துக்குள்ள வந்து ஒரு லோட்டா ஜலம் குடிச்சிட்டு போங்க. வாங்கோ
பேஷா.
வாங்கோ. அக்கா, இவாள யாருன்னு தெரியுறதா?
எங்கேயோ பார்த்த முகம் மாதிரின்னா இருக்கு.
என்னக்கா நீங்க அதுக்குள்ளயும் மறந்து போயிட்டேள்?